வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், நேற்று தைப்பூசத்தை ஒட்டி முருகனுடைய ஆறுபடை வீடுகளில் கூட்டம் அலமோதுனுச்சு. அதில் திருப்பரங்குன்றம் இருக்குது பார்த்தீங்களா? ஏன்னா கடந்த சில நாட்களாக திருப்பரங்குன்றம் குறித்து நிறைய டிபேட்ஸ் வந்து நடந்துக்கு இருக்கு. திருப்பரங்குன்றம் மலையில் இப்போ கூட மறுபடியும் மதுரையில் சில பகுதிகளில் போஸ்டர் ஒட்டப்பட்டிருக்கு. ஜமாத் அப்படிங்கிற பேரில் போஸ்டர் ஒட்டப்பட்டிருக்கு. பிப்ரவரி பதினெட்டாம் தேதி திருப்பரங்குன்றம் மலையில் ஆடு கோழி அறுத்து சமபந்தி விருந்து வந்து நடத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சில போஸ்டர்லாம் ஒட்டப்பட்டிருக்கு. அதுக்கு ஹிந்து முன்னணி கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. சில பேர்லாம் என்ன சொல்றாங்கன்னா, காலம் காலமாக அந்த மலையில ஆடு கோழி அறுத்து இது மாதிரி சமபந்தி விருந்து நடக்குது அப்படின்னு ஒரு போலியான பொய்யான பிம்பத்தை கட்டமைக்க பார்க்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து நீங்க பாருங்க, எந்த ரெஃபரன்ஸை வேணா எடுத்து பாருங்க, வருவாய் டிபார்ட்மெண்ட்டுடைய அந்த ஃபைல்ஸாக இருக்கட்டும், இல்லை நீதிமன்ற வழக்குகள் இருக்கு பார்த்தீங்களா, கோர்ட்டு கேஸு, கோர்ட் ஃபைலு, எதை வேணாலும் எடுத்து பாருங்க. இது மாதிரி அந்த மலையில, திருப்பரங்குன்றம் மலையில ஆடு கோழி அறுத்ததாக எந்த எவிடன்ஸும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்து முன்னணி பதிவுகள் போடுறாங்க. இது எல்லாத்தையும் நம்ம பார்க்குறோங்க. நேற்று தைப்பூசத்தை ஒட்டி திருப்பரங்குன்றத்துல வழக்கத்தை விட மிகப்பெரிய கூட்டம். ஒவ்வொரு தைப்பூசத்துக்கு திருப்பரங்குன்றத்துக்கு வரக்கூடிய முருக பக்தர்களுடைய அந்த கூட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அதை விட இன்னொரு மடங்கு அதிகமாக, இரண்டு மடங்கு அதிகமாக திருப்பரங்குன்றத்துல கூட்டம் கூடுனதை நம்ம கவனிக்க முடிஞ்சிச்சு. இதற்கு பாஜக ஹிந்து அமைப்புகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த சமீப காலமாக நடக்கக்கூடிய அந்த திருப்பரங்குன்றம் மலை விவகாரம் தொடர்பாக டைரக்டா பக்தர்கள் வந்து கோவிலுக்கு வழக்கத்தை விட இன்னொரு மடங்கு கூடுதலாக வந்து தங்களுடைய ஆதரவை தெரிவிச்சிருக்காங்க. திருப்பரங்குன்றம் மலை அப்படிங்கிறது ஸ்ரீ கந்தர் மலை அப்படிங்கிறத உறுதிப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவுகள் போடுறாங்க. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, திமுக அரசு அவசர ஆலோசனை அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். கடந்த சில நாட்களாக காலையில் எந்திரிச்சு பேப்பர் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்களை அதிகமாக பார்க்க முடியுது. குறிப்பாக பள்ளிகளில் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுக்கப்படக்கூடிய பாலியல் தொல்லைகள் குறித்தும் அதிக செய்திகளை நம்ம பார்க்குறோம். நீங்கள் இன்னைக்கு டிவியில் வந்த செய்தியை சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. சென்னையில் ஓடும் பேருந்தில் காலேஜுகளுக்கு பாலியல் தொல்லை, ஒருத்தர் கைது செய்யப்பட்டிருக்கான். ரெண்டாவது, சென்னை அசோக் நகரில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவனுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த ஆசிரியர் சுதாகர் அப்படிங்கிற ஆசிரியர் போக்சோ வழக்கில் கைது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு செய்தி வந்திருக்கு. இன்னைக்கு இன்னொரு செய்தி, புதுகை அருகே புதுக்கோட்டை அருகே பதினைந்து பள்ளி மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த ஆசிரியர் கைது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்த செய்தி. நேற்று வந்த செய்தி என்ன? ட்ரெயின்ல ஒரு கர்ப்பிணி கர்ப்பிணிக்கு பாலியல் தொல்லை கொடுத்து ட்ரெயின்ல இருந்து தள்ளி விட்டுருக்கான் ஒருத்தன். இது மாதிரியான ஷாக்கிங்கான செய்திகளை சமீப காலமாக ரொம்ப அதிகமாக பார்க்க முடியுது. பாஜக என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, என்ன சட்டம் ஒழுங்கு இவ்வளவு மோசமா இருக்கு, தமிழக மீடியாக்கள் இதை பற்றியெல்லாம் வாயவே திறக்க மாட்டீங்க, டிபேட் நடத்தவே மாட்டீங்க, மீடியாக்கள் விஜயகாந்த் துப்புனார்ல, பத்திரிக்கைக்காரங்களா நீங்க தூ அப்படின்னு துப்புனார்ல, அது கரெக்டு தான் அப்படின்னு பாஜக பதிவுகள் போடுறாங்க. இப்போ விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைமை செயலகத்தில் டிஜிபி தலைமையில் பார்த்தீங்கன்னா ஆலோசனை கூட்டம் வந்து நடந்திருக்கு. சமீப காலமாக பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் அதிகமாகுது பார்த்தீங்களா, இது குறித்து ஆக்ஷன் எடுப்பதற்காக ஒரு ஆலோசனை கூட்டம் இன்னைக்கு தலைமை செயலகத்தில் நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இது டாபிக் மூணு. அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம்? டாபிக் நாலு, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ராமர் பக்தர்களுக்கு ஒரு சோகமான ஒரு செய்தி. என்ன செய்தி? அயோத்தி ஸ்ரீ ராமர் கோவில் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கோவிலில் தலைமை அர்ச்சகராக இருக்கக்கூடிய ஆச்சாரியா மகந்த் ஸ்ரீ சத்யேந்திர தாஸ் அவர்கள் உடல்நலக்குறைவு காரணமாக இறந்து போயிருக்காரு, பிரெயின் ஸ்ட்ரோக் காரணமாக இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற ஒரு சோகமான செய்தியை பார்க்குறோம். இவர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய இருபதாவது வயதிலிருந்து கடவுளுக்கு சேவை செஞ்சுட்டு இருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். அதுவும் அயோத்தி கேஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதுல எல்லாம் அவர் தீவிரமாக களப்பணி ஆற்றியிருக்காரு. பிராண பிரதிஷ்டை நிகழ்வு நடந்துச்சுல, அயோத்தி ராமர் கோவிலுடைய பிராண பிரதிஷ்டை நிகழ்வு, அதுல எல்லாம் மிக முக்கிய பங்காற்றியவர் சத்யேந்திர தாஸ் அவர்கள். அவர் உடல்நலக்குறைவு காரணமாக இறந்து போயிருக்காரு. இப்போ அவருடைய இறப்புக்கு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய இந்து மக்கள் தங்களுடைய இரங்கல்களை தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, திமுக அமைச்சர் பொன்முடி இருக்காரு பார்த்தீங்களா, அவர் சமீபத்தில் ஒரு விஷயம் பேசியிருக்காரு, அது பெரிய டிபேட்டா மாறி இருக்கு. என்ன பேசியிருக்காரு? ஹிந்தி படிச்சவன் எல்லாம் இங்க வந்து டீ ஆத்திக்கு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டாரு. ஹிந்தி படிச்சவன் எல்லாம் இங்க வந்து டீ ஆத்திக்கு இருக்கான் அப்படின்னு பேசிட்டாரு. அவர் பேசி கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஜேஇஇ இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய மெயின் எக்ஸாமினுடைய ரிசல்ட் வந்து வெளிவந்திருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அதில் நூறு பர்சன்டேஜ் வாங்கியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா, மொத்தம் பதினாலு கேண்டிடேட்ஸு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து வாங்கியிருக்காங்க, ஃபுல் மார்க் வாங்கியிருக்காங்க பதினாலு மாணவர்கள். இந்த பதினாலு மாணவர்கள் எந்தெந்த மாநிலத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து தேடி பார்த்தா அதில் ஒரு கேண்டிடேட் கூட தமிழகத்தை சேர்ந்தவர் இல்லை அப்படிங்கிறது ஷாக்கிங்காக இருக்கு. ராஜஸ்தான், கர்நாடகா, டெல்லி, உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, குஜராத், ஆந்திரா, தெலுங்கானா இந்த மாநிலங்களை சேர்ந்த கேண்டிடேட்ஸு அந்த ஜேஇஇ மெயின் எக்ஸாமில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மார்க் வாங்கியிருக்காங்க. தமிழகத்தை சேர்ந்த ஒரு ஸ்டூடெண்ட் கூட, கேண்டிடேட் கூட அதில் வந்து வாங்கலை, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாங்கலை அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஒரு பக்கத்து மினிஸ்டரு ஹிந்தி படித்தவங்க எல்லாம் இங்கே வந்து டீ ஆத்திக்கு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நக்கலா பேசுகிறாரு. இன்னொரு பக்கத்து பார்த்தீங்க அப்படின்னா ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்கள் இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ் எல்லாம் போட்டித் தேர்வுகளில் பெரிய சாதனை படைச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.